நல்ல வேளை அவர் செருப்பு போட மாட்டேன்னு அறிவிச்சார். ஒருவேளை வேட்டி கட்ட மாட்டேன்னு அறிவிச்சிருந்தா நாடு ரொம்ப விபரீதமா போயிருக்கும். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக அப்படி கொதிக்கிற நீங்கள் ஏன் பொள்ளாச்சியிலே இப்படிப்பட்ட கொடுமை நடந்ததே, அப்போது ஏதாவது அமெரிக்காவிலே படிக்க போயிருந்தீர்களா? பொள்ளாச்சி கொடுமை வந்து தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிற போது நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேசிக் கொண்டிருந்தீர்கள், கூட்டணி இருந்தீர்கள்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
இன்றைக்கு நாட்டிலே பல அரசியல் கூத்துகள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்கிற போது அந்த தலைவர் அறிவிக்கிறார், இது நான் உருவாக்கிய கட்சி, இங்கே நான் சொல்லுவதை தான் எல்லாரும் கேட்க வேண்டும். அப்படி யாராவது நான் சொல்லுவதை கேட்காவிட்டால் அவர்கள் இந்த கட்சியை விட்டு, இந்த அரங்கத்தை விட்டு வெளியே போய்விடலாம் என்று பேசுகிற காட்சிகளை ஊடகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் இது யாரோ ஒருவருக்கு சொந்தமான கட்சி அல்ல. லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் தங்கள் உதிரத்தை சிந்தி வளர்த்திருக்கிற ஒரு கட்சி என்கிற நிலையில் இப்படி பல தனிநபர்களை சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் என்ன சாதிக்க போகிறார்கள் என்றுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னொரு அரசியல் தலைவரை பார்த்தால் நான் சவுக்கால் அடித்துக் கொள்வேன் என்கிறார். திமுக ஆட்சியை அப்புறப்படுத்துகிற வரை செருப்பு போட மாட்டேன் என்கிறார். 48 நாட்களுக்கு நான் விரதம் இருந்து ஆறுபடை கோயில் முருகப்பெருமானுக்கு சென்று முறையிடப் போகிறேன் என்று சொன்னார். நல்ல வேளை அவர் செருப்பு போட மாட்டேன்னு அறிவிச்சார். ஒருவேளை வேட்டி கட்ட மாட்டேன்னு அறிவிச்சிருந்தா நாடு ரொம்ப விபரீதமா போயிருக்கும். எனவே என்ன அரசியல் நடக்கிறது என்றே நம்மாலே புரிந்து கொள்ள முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய அதனுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு ஏதோ தமிழ்நாட்டை தன்னுடைய களமாக மாற்றுகிற முயற்சியிலே அவர் ஈடுபட்டிருக்கிறார். அருமை தோழர் பாலபாரதி அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த மாணவிக்கு இழைக்கப்பட்ட கொடுமையை பற்றியெல்லாம் மிக அழகாக இங்கே எடுத்து சொன்னார். அப்படிப்பட்ட பெண்கள் மீதான பாலியல் கொடுமை நடக்கிற போது அதை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் தமிழகத்திலே எந்த மூலையிலே ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அங்கே ஓடி சென்று அவர்களுக்கு உரிமை குரல் கொடுக்கிற இயக்கம் இந்த செங்கொடி இயக்கமாகத்தான் இருக்கிறது. ஏதோ தமிழகத்திலே மட்டுமல்ல, வடக்கு இமயமலை மடியிலே அமர்ந்திருக்கிற காஷ்மீர் மாநிலத்திலே பெண்களுக்கு கொடுமை இழைக்கப்பட்டாலும் அங்கே குரல் கொடுக்கிற இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். கல்கத்தாவிலே அல்லது வேறு குஜராத்திலே அல்லது உத்தரப்பிரதேசத்திலே எங்கே கொடுமை இழைக்கப்பட்டாலும் அதில் குரல் கொடுக்கிற இயக்கம் செங்கொடி இயக்கமாக இருக்கிறது. நான் அண்ணாமலையை பார்த்து கேட்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக அப்படி கொதிக்கிற நீங்கள் ஏன் பொள்ளாச்சியிலே இப்படிப்பட்ட கொடுமை நடந்ததே, அப்போது ஏதாவது அமெரிக்காவிலே படிக்க போயிருந்தீர்களா?
லண்டனுக்கு போனதை போல அப்போது வெளிநாட்டுக்கு சென்றிருந்தீர்களா? ஏன் அப்போது கொதிக்கவில்லை? பொள்ளாச்சி கொடுமை வந்து தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிற போது நீங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேசிக் கொண்டிருந்தீர்கள், கூட்டணி இருந்தீர்கள். ஆகவே பொள்ளாச்சியை பற்றி பேசவில்லை. அன்றைக்கு ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நீங்கள் கோரவில்லை. எனவே உங்களை பொறுத்தவரையிலே பாதிக்கப்படுகிற பெண்களுடைய மீது இழைக்கப்படுகிற கொடுமை முக்கியம் அல்ல, உங்களுக்கு அரசியல் தான் முக்கியமாக இருக்கிறது, ஆட்சி தான் முக்கியமாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலே பாஜக முயலுகிற அந்த முயற்சிகளை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். RSS பாஜகவுடைய முயற்சி தமிழகத்திலே வெற்றி பெறாது. ஒரு காலத்திலே அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டிலே தாமரை மலரப்போகிறது மலரப்போகிறது என்று அவர் ஆராதனை பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் அவர் தலைவராக இருக்கிற வரை தமிழ்நாட்டிலே தாமரை மலரவில்லை. அது கருகி போன காட்சியைத்தான் நம்மாலே பார்க்க முடிகிறது. கருகிய தாமரையை அண்ணாமலை அல்ல, நீங்கள் வழிபடுகிற ஆண்டவனே வந்தால் கூட இங்கே மலர வைக்க முடியாது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்றால் தமிழ்நாட்டினுடைய இயற்கை, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு அப்படி என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைய தினம் தமிழகத்திலே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, அருமை தோழர் பிரகாஷ் கரத் அவர்கள் இங்கே சொன்னதை போல பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்திலே நாங்கள் உங்களோடு உறுதியாக இருப்போம். இந்தியா கூட்டணி என்கிற அந்த கூட்டணி இருக்கிறது. பாஜகவை வீழ்த்துகிற, RSS வீழ்த்துகிற, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை வீழ்த்தெடுக்கிற முயற்சிகளை வீழ்த்துகிற போராட்டத்திலே உங்களோடு இருப்போம். ஒரு நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த இலட்சியம் வருகிற போது அதை வீழ்த்துவதற்காக நாம் நடத்துகிற போராட்டத்தில் நாம் இணைந்து கை சேர்ப்போம். இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளுகிற அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எதிர்த்து நாம் களம் காணுகிற நாங்கள், உங்களோடு கைகோர்க்கிற நாங்கள், உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி எல்லாம் தமிழ்நாட்டிலே நீங்கள் ஆட்சியிலே இருக்கிற போது செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற அப்படிப்பட்ட பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். சாதாரணமாக ஒரு கிராமத்திலே பட்டா கேட்டு இயக்கம் நடத்தினால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு தெருமுனை கூட்டம் என்று சொன்னால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. நான் கேட்கிறேன், மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்?
எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? மார்க்சிஸ்ட் கட்சியுடைய மாநில குழு மாநில மாநாடு நடைபெறுகிறது. ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்கிறோம். நீங்கள் ஊர்வலத்தை மறுத்து விட்டீர்கள். குறைந்தபட்சம் செந்தொண்டர்கள் பேரணிக்காவது அனுமதி கொடுங்கள் என்கிறோம். கடைசி வரையிலே இழுத்தடித்து இழுத்தடித்து கடைசியிலே நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தலைவர்களை அழைத்து அனுமதி மறுக்கப்படுகிறது என்கிற கடிதத்தை நேற்று மாலை கொடுக்கிறீர்கள். இது என்ன நியாயம்? தமிழ்நாட்டிலே ஊர்வலம் நடத்தக்கூடாதா? தமிழ்நாட்டிலே மக்கள் இயக்கங்கள் நடத்தக்கூடாதா? பாதிக்கப்படுகிற மனிதன் தன்னுடைய உரிமைக்கு போராடக்கூடாதா? எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நடத்துகிற போராட்டம் அல்ல, எதிர்கட்சிகளாக இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் நடத்துகிற போராட்டத்திற்கு, பாதிக்கப்படுகிற எந்த அமைப்பை சார்ந்தவர் கூட நடக்கிற போராட்டத்திற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அப்படி ஏன் அதை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதை அனுமதி ரத்து செய்து கைது செய்து விட்டாலே முடக்கிவிட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனாலே கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா? எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கிலிருந்து காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும். அரசு ஜனநாயக உரிமைகளை பறிக்கிற இந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கடைசியாக இன்றைக்கு பல்வேறு மாடல்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முன்மொழியப்படுகிறது. இன்றைக்கு இந்துத்துவ மாடல் தான் இந்தியாவுக்கே சிறந்த மாடல் என்று சொல்லுகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், இந்துத்துவ மாடலை விட இந்தியாவிற்கு சிறந்த ஒரு மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடலாகத்தான் இருக்க முடியுமே தவிர, திராவிட மாடல் திராவிட மாடல் என்கிறார்கள், அது அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே இருக்கிற மக்களுக்கு ஒரு மாற்று மாடல் என்று சொன்னால் அது இடதுசாரி மாடல் தான் சிறந்த மாடலாக இருக்க முடியுமே தவிர, தமிழ் தேசிய மாடல் என்கிறார்கள். இன்னும் பல்வேறு மாடல்களை இங்கே முன்மொழிகிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு இடதுசாரி மாடல், இடதுசாரி பாதையை முன்னெடுக்கிற அப்படிப்பட்ட மகத்தான பணியை தமிழகத்திலே நாங்கள் நிறைவேற்ற விரும்புகிறோம். பாஜகவை வீழ்த்துகிற போராட்டத்தில் திமுகவோடு இணைந்து நாங்கள் தயக்கம் இல்லாமல் பணியாற்றுவோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, விவசாயிகளுடைய உரிமைகளை பறிக்கிற போது, அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறுகிற போது, இன்னும் இருக்கிற உழைப்பாளி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற காலம் கடத்துகிற போது, அந்த உரிமைகளை மீட்டெடுக்கிற போராட்டத்திலே நிச்சயமாக களம் காணுகிற போராட்டங்களை எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.